வணக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு சிறுவர் கதையை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வாசகசாலை இணையதளத்தில் படித்தேன். எழுதியவர் ஷாராஜ். இவர் பல்வேறு ஆங்கில இதழ்களில் வெளிவந்த க சிறுவர் கதைகளில் இருந்து மறு ஆக்கம் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கதையின் பெயர் வாழ்வின் நோக்கம். ஊரில் ஒரு ஓரளவுக்கு பணக்காரர் ஒருத்தர் இருக்கார். மதிநுட்பம் நிறைந்தவர், செயல்திறன் உள்ளவர், எளிதில் முடிவெடுக்கக்கூடியவர், மக்களுக்கு நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறார். நல்ல மனுஷன். அவருக்கு ஒரு பையன் இருக்கான், ஒரு இளைஞன். கொஞ்சம் ஊதாரியாக இருக்கிறான். எந்த வேலைக்கும் போகிறதில்ல, அவன் பாட்டுக்க தான் போன போக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இவருக்கு பெரு வருத்தமாகுது, பையன் இப்படி இருக்கிறானே, முன்னேறாமல் இருக்கானே, எதுலையும் கவனம் செலுத்த மாட்டானே அப்படின்னு ஒரே வருத்தமாக இருக்குது. வயசாயிருது இவருக்கு. வயசானதும் என்ன நினைக்கிறாரு, பையனை சரி பண்ண நினச்சிட்டு கூப்பிட்றாரு, தம்பி இங்கே வா, நீ இனிமே உழைச்சி முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அதுக்கு உனக்கு ஒரு திட்டம் வச்சுருக்கேன், நான் சொல்கிறத கேளு. ஒரு இடத்துல ஒரு புதையல் வச்சுருக்கேன், நீ போய் எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு தேவையான எல்லா காலநிலை காலநிலைகளுக்கும் தேவையான உடைகள், அப்புறம் கொஞ்சம் உலர் உணவுகள் பத்திரமா கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு போகிற வழியில் இது எல்லாம் வச்சு பேக் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு, இதுதான் வரைபடம், நீ போய் அந்த புதையல் எடுத்துட்டேன்னா உன் வாழ்க்கை பூரா நீ வாழ்கிறதுக்கு தேவையான எல்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த பையனும் சரிப்பா, புதையல் கிடைக்குதுன்னா யாருக்குமே ஒரு சந்தோஷம் தானே, இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னதும் சரிட்டு கிளம்புறான் அந்த பையன். போகிற வழியில் அது ஒரு பலாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அந்த இடம் இருக்குது. போகிற வழியில் வேறு வேறு காலநிலைகள் மாறி மாறி வருது, விதவிதமான நிலப்பரப்புகள், பாலைவனங்கள், மலைகள், ஆறுகள் எல்லாத்தையும் கடந்து அந்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. விதவிதமான மனிதர்கள், பல்வேறு மொழிகள் எல்லாத்தையும் பார்த்து போகிறான் அந்த பையன். போகும்போது ஒரு சில இடங்கள்ல ஏமாற்றுறாங்க, ஒரு சில இடத்துல திருட பார்க்குறாங்க, ஒரு சில இடத்துல தப்பிச்சிடறான், ஒரு சில இடத்துல இழக்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி அப்பா சொன்ன ஒரு இடத்துக்கு போயிடுறான் வரைபடத்தில். அது ஒரு உயரமான மலை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஏறி கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டான் அந்த பையன். போயிட்டு ஒரு மரம், குறிப்பிட்ட மரத்துக்கிட்ட போய் பார்த்து புதையல் காணாம். சரி, நான் அந்த இடத்த சுற்றி சுற்றி தோண்டி பார்க்குறேன், புதையலையே காணாம். என்னது அப்பா சொன்ன இடத்துல புதையலே காணாம்னா செம்ம கோவம் வந்துடுது அவனுக்கு. கோவம் வந்து சரி போய் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு திரும்பி வர்றான். திரும்பி வரும்போது வரும்போது இந்த புதையல் புதையல்ன்ற நோக்கத்திலே வந்தனால விறு விறுன்னு கிளம்பி வேகமாக எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அந்த இடத்துக்கு அடைஞ்சிட்டான். இப்போ ஊருக்கு திரும்ப வேண்டியது தானே அப்படின்றப்போ அந்த பையனுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. வர்ற வழியில் எல்லாரையும் பார்க்குறான், அவங்க பேசுகிறத பார்க்குறான், அதை ரசிக்கிறான், மலைகள், ஆறு, கடல் எல்லாத்தையும் ரசிக்கிறான். அங்கே இருக்க விலங்குகளை மணிக்கணக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொன்றா பார்த்து அனுபவிச்சார போன காலத்தை விட வர்றதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டு ஊருக்கு வந்து திரும்புகிறான்.
ரொம் அதாவது ஒரு மூணு மாதத்துல போனான்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி வர ரெண்டரை வருஷம் ஆகுது அந்த அத்தனை கிலோமீட்டரை தாண்டி வர்றதுக்கு. அவ்வளோ ஊரை சுற்றி சுற்றி பார்த்துட்டு எல்லா விதமான மக்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் பார்த்து ரசித்து ஒரு வழியாக ஊர் வந்து சேர்ந்ததும் மகனை ஆசையாக வரவேற்கிறார் அப்பா. வாடா மகனே வந்துட்டியா அப்படின்னதும் சொல்கிறான், அப்பா நீங்கள் சொன்ன இடத்துல புதையெல்லாம் இல்லை, ஒரு வேளை வேறு யாரோ கூட முன்னாடி வந்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு இதாக சொல்கிறான். அவனே அறியாமலே அந்த வார்த்தை வருது. வா ஆனால் கோவமாக அங்கே கிளம்புனவன், அப்பா போய் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு கிளம்புனவன் இங்கே வ இவ்வளோ அனுபவத்துக்கு அப்புறம் மாறிட்டான். தம்பி, நாங்கள் எந்த புதையலும் வைக்கல. வாழ்வின் நோக்கம் என்னென்னா ஒரு இலக்கு வச்சு ஓடுறதில்ல. வாழ்வின் நோக்கம் வந்து அன்றன்றைய நாளே அன்றன்றைய நொடியை வாழ்கிறது தான் வாழ்க்கை. நீ இப்போது உன் வாழ்வின் நோக்கமாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா மனிதர்களையும் எல்லாத்தையும் பார்த்து அவங்ககிட்ட இருக்கிற அனுபவத்தில் எல்லாத்தையும் ரசித்து அனுபவிச்சுட்டு வந்திருக்கிற, இதுதான் உன் வாழ்வின் நோக்கம். இதுவே உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்கும்னு சொல்லி முடிக்கிறார். ஆகவே வாழ்வின் நோக்கம்னு நம்மளும் ஏதோ ஒரு இலக்கை வச்சு ஏதோ ஒன்று நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். பக்கத்துலேயோ நமக்கு இப்போ அருகில் நடக்கிற நமக்கு தேவையான நம்ம நண்பர்கள், வீடு, மனைவி, சொந்தம், அவங்களுக்கு என்ன தேவை என்னன்றதே பார்க்க மறந்துட்டு ஏதோ ஒன்று நோக்கி ஓடிட்டே இருக்கிறோம். ஓடி முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா வாழ்க்கை இருக்காது. ஆகவே அன்றன்றைய நாளில் அன்றன்றைய பொழுதை அனுபவித்து மகிழ்ச்சியாக கடந்து போகணும்னு இந்த கதை சொல்வதாக உணர்ந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.